ஒரு சாது தன்னோட தலைமாட்டில் நிக்கிறப்ப எப்பேற்பட்ட மனசுல இருந்தாலும் தான் புள்ள பொண்டாட்டி நினைச்சு மட்டும் தான் கஷ்டப்படுவாங்க ஆனா நான் சொல்லி கொடுத்து கூட அவர் தன்னோட குடும்பத்துக்கோ பிள்ளைக்கோ பொண்டாட்டிக்கோ அண்ணனுக்கோ அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கோ எதுவுமே கேட்கல அவர் அவர் கேட்டது இந்த நெல் திருவிழா சிறப்பா நடக்கணும் நான் சேர்த்தாலும் இந்த நெல் திருவிழா நல்லா நடக்கணும் எல்லாருக்கும் வணக்கம் இந்த பதட்டத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியல இவ்வளவு பெரிய கூட்டத்தை இவ்வளவு பெரிய மக்கள் திரள எல்ஜெயராமன் அண்ணன் உயிரோடு இருந்து பார்த்துருக்கணும் அதுதான் ரொம்ப ஏக்கமா இருக்கு இயற்கை ஆர்வலர்களும் விவசாய முன்னோடிகளும் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜய்யா உள்ளிட்ட மூத்தவர்களும் பேரன்பு தம்பி சிவகார்த்தியிலும் இருக்கிற மேடையில் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்வது தவறு ஆனாலும் சில விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன் ஒருத்துக்குங்க இது வந்து எளிய மக்கள் அடித்தட்டு விவசாயிகள் ஒருங்கிணைத்து நடத்துகிற ஒரு விழா இந்த விழாவுக்கு தமிழ் திரையுலகின் தங்க கீற்று தமிழ் கூறும் நல்லுலகின் தங்கமான தரமான அடையாளம் போராடினால் உண்டு பொற்காலம் என்பதற்கான சாட்சி நம்ம மண்ணிலிருந்து எளிய குடும்பத்திலிருந்து கிளம்பி போய் கலை உலகை கட்டி ஆளுகிற இன்னொரு சாணக்கியன் தம்பி சிவகார்த்திகேயன் இந்த எளிய விழாவுக்கு எப்படி வருவார் அவர் வர வாய்ப்பே இல்லை சும்மா அவர் பேரை போட்டு பேனர் வச்சா கூட்டம் வரும் நினைச்சாங்க எங்கிட்டே ஒரு இரநூத்தம்பது பேராச்சும் கேட்டிருப்பாங்க தம்பி சிவகார்த்திகேயன் வருவாரா இல்லை சும்மா தான் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அத்தனை சந்தேகங்களையும் தவிடுபொடி ஆக்குற மாதிரி அத்தனை அனுமானங்களையும் உடைக்கிற மாதிரி இப்போ அரங்கத்தில் வந்து தம்பி ஒரு விவசாய நிகழ்வுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா இது நெல் ஜெயராமனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அதுக்கு பக்க பலமா அதற்கு உற்ற துணையா உடன் வந்திருக்கிற தம்பிக்கு நெல்ஜெயராமன் குடும்பத்தின் சார்பாகவும் திருத்திரிப்பூண்டி மக்கள் சார்பாகவும் விவசாய பெருமக்கள் சார்பாகவும் உழுகிற ஒவ்வொருவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி அவர் வர காரணம் என்னன்னு கேட்டால் வரவே மாட்டாருங்க அதெல்லாம் சும்மாங்க எனக்கு சினிமாவில் பரபரப்பா ஓடிட்டு இருக்க ஆளு சினிமாவை கட்டியாள ஒரு ஆள் எப்படி வந்து இப்படி ஒரு கடைக்கோடி கிராமத்துக்கு வர முடியும்னு அத்தனை பேர் கேட்டாங்க ஆனா வந்துட்டாரு அதுக்கு வர காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் நம்ம டெல்டா மண்ணோட புள்ள கொடுத்த வாக்க காப்பாத்துற புள்ள வாக்குறுதிய மறக்காத புள்ள ஏன் சொல்றேன் அப்படின்னா நெல் ஜெயராமன் எனக்கு முடியாம போனப்ப அவரை சென்னையில வச்சுக்கிட்டு அவருடைய குடும்பத்தினரும் அவருக்கு நெருக்கமான விவசாய பெருமக்களும் அல்லாடிக்கிட்டு இருந்தப்போ நிர்கதியா நின்னப்போ இருள் சூழ்ந்து கடந்தப்ப நம்மளுக்கு கிடைச்ச வெளிச்சம் சிவகார்த்திகேயன் அண்ணே எவ்வளவு செலவாகும் நான் கட்டுறேன் எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்து அவருக்கு உயரிய சிகிச்சைகளை கொடுக்க முடியுமோ உடனடியா செய்யுங்க எத்தனை லட்சம் செலவுனால் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்தார் சிவகார்த்திகேயன் அதாவது நாங்க உதவின்னு கூட கேட்கலங்க ஒரு ஒரு பாரம்பரிய விவசாயி இப்படி சிரமப்படுறாருங்கிற தான் சொன்னா அன்னைக்கு நைட் அவர் போன் பண்ணப்ப நைட்டு பன்னெண்டரை மணி எல்லாத்தையும் நான் ஃபோன் பண்ணப்போ சொன்னது மட்டும் இல்ல தம்பி நவனியவும் அனுப்பி வச்சாரு சிவகார்த்திகேயன் இந்த உதவியை செஞ்சதுக்கு அப்புறம்தான் சினிமாவில் அரசியலில் அரசியல்ல பொது இயங்குற அத்தனை பேரும் அண்ணனை பார்க்க வந்தாங்க அண்ணனுக்காண்டி குரல் கொடுத்தாங்க அண்ணனை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க அப்போதைய அமைச்சர் பெருமக்கள் வந்தாங்க அப்போதைய டிஜிபி ராஜேந்திரன் சார் வந்தாரு அப்போதைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டார் அப்போதைய கல்கி வாரைதல் பாரம்பரிய கல்கி இதழ் நெல்லின் செல்வர் என்கிற தலைப்பில் அட்டைப்படை கட்டுரை போட்டு அண்ணனை அழகு பார்த்தது அண்ணனை இவ்வளவு கைகள் சேர்ந்தும் அண்ணனை நம்மளால காப்பாற்ற முடியல ஆனா கொஞ்சம் கௌரவமா வைக்க முடிஞ்சச்சு அதுக்கு முழு முதல் காரணமா இருந்தது தம்பி சிவகார்த்திகேயன் அண்ணன் மேல காட்டின அன்புதான் இந்த மண்ணோட சார்பாக எத்தனை தடவை வேணாலும் தம்பி உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அண்ணனோட கடைசி காலத்தை கொஞ்சம் கௌரவமாக அண்ணா நீங்கள் போங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு நீங்கள் அவருடைய தலைமாட்டில் நின்னது அண்ணன் வந்து தம்பியை பார்க்க ஆசைப்பட்டார் அது சம்பந்தமாக தம்பிகிட்ட பேசினேன் அப்போ சிவகார்த்தின் தம்பி சொன்னார் இல்லைண்ணே நம்ம நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம் இந்த நேரத்தில் நம்ம இங்கே வந்தால் ஏதோ பப்ளிசிட்டி தியேட்டர்னு நினச்சிப்பாங்க அதனால் அண்ணன் குணமாகி வந்ததுக்கப்புறம் நான் திருத்த வந்து அவருடைய கட்டிமேடு கிராமத்துக்கே வந்து நான் சொன்னோம் இல்லைங்க மருத்துவர்களால் அவரை காப்பாற்ற முடியாத நிலைமை உயிருக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாடிக்கிட்டு இருக்க சூழல் அப்படின்னு சொன்னோன்ன பாண்டிச்சேரியில ஷூட்டிங்ல இருந்தாரு அந்த படப்பிடிப்பை விட்டுட்டு ஓடோடி வந்தார் தம்பி ராஜு ஒரு மிக முக்கிய விஷயத்த சொன்னாப்ல அதாவது தம்பி அந்த உதவியை கூட எவ்வளவு நனி நாகரிகத்தோடு செஞ்சார் அப்படின்னு அதை தாண்டிய ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும் இது வரைக்கும் தம்பி சிவகார்த்திகன் அதை சொன்னதில்லை இது வரைக்கும் தம்பி ராஜுகிட்டையும் நெல்ஜெயராமன குடும்பத்திட்ட கூட நான் அதை சொன்னதில்லை இத்தனை பேர் மத்தியில் அவர் பிறந்த திருத்திரைப்பூண்டி மக்கள் மத்தியில் வச்சுக்கிட்டு அந்த அண்ணன் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சிவகார்த்திகன் தம்பி பார்க்க வர்றேன்னு சொல்லிட்டாரு அண்ணன் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்போ நான் அண்ணனை பார்த்தேன் அண்ணன்ட்ட என்ன சொன்னா அதாவது அண்ணன் நூத்தி எழுபத்தி நாலு பாரம்பரிய நெல்றங்களை காப்பாத்தினாரு மீட்டாரு மறு உருவாக்கம் செஞ்சாரு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாரு எல்லாமும் செஞ்சார் ஆனா குடும்பத்துக்கு என்ன செஞ்சார் குடும்பத்துக்கு அவர் எதுவுமே செய்யல சித்ரா அன்னைக்கோ தம்பி சீனிவாசனுக்கோ இல்ல அண்ணன் தம்பிகளுக்கோ அண்ணன் பிள்ளைங்களுக்கோ அவர் எதுவும் செய்யல அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா அண்ணன் சிவகார்த்திகன் வந்து நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தங்கமான புள்ள தயவு பண்ணி உங்கள் மனசில் என்னவாக இருந்தாலும் அவர்கிட்ட கொஞ்சம் வாய் விட்டு கேளுங்க அவர் எது வேணாலும் செய்வார் உங்களை பற்றி எல்லாமும் அவருக்கு தெரியும் உங்களுடைய அருண்பாடுகள் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னேன் தம்பி அதே மாதிரி அண்ணனை பார்க்க வந்தார் வந்தப்ப நெல்ஜயராமன் சொன்னார் தம்பி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை அப்படின்னாரு எனக்கு என்னன்னா சரி நம்ம சொன்னோம் அதை கரெக்டா அண்ணன் கேட்க போறாரு தன்னோட குடும்பத்துக்கு ஏதோ ஒரு உதவி கேட்க போறாரு அப்படின்னு நான் நினைச்சேன் அவர் சொன்னாரு ஐயா நம்மாழ்வார் இன்னொரு பத்து வருஷம் இருந்திருந்தா இந்த மக்களுக்கான பெரும் பணியை செஞ்சுட்டு போயிருப்பார் அவரு இயற்கை மீதான பேரார்வத்தை இன்றைய தலைமுறையிட்ட ஊட்டிட்டு போயிருப்பாரு அது முடியாம போயிடுச்சு நான் இன்னொரு அஞ்சாறு வருஷம் இருந்திருந்தேன்னா இயற்கையை சுற்றுச்சூழலை மரபை பாரம்பரியத்தை எல்லாத்தையும் என் தலைமுறையிட்ட எடுத்து வச்சுட்டு போயிருப்பேன் என்னால் அளவுக்கு ஆனால் எனக்கும் அல்பாய்ஸ்னு தெரிஞ்சிருச்சு இந்த நேரத்தில் தம்பி உங்களை மாதிரி ஆட்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கிறவங்களுக்கு பக்க பலமாக நீங்கள் நிற்கணும் நான் செத்தாலும் அந்த நெல் திருவிழா தொடர்ந்து நடக்கணும் அதுக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை உதவிகளை நீங்கள் செய்யணும் முடிஞ்சால் அந்த நெல் திருவிழாவில் ஒரு நாள் கலந்துக்கணும் சொன்னாரு ஒரு சாவு தன்னோட தலைமாட்டில் நிக்கிறப்ப எப்பேற்பட்ட மனசுல இருந்தாலும் தான் புள்ள பொண்டாட்டி நினைச்சு மட்டும்தாங்க கஷ்டப்படுவாங்க ஆனா நான் சொல்லி கொடுத்து கூட அவர் தன்னோட குடும்பத்துக்கோ பிள்ளைக்கோ பொண்டாட்டிக்கோ அண்ணனுக்கோ அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கோ எதுவுமே கேட்கல அவர் அவர் கேட்டது இந்த நெல் திருவிழா சிறப்பா நடக்கணும் நான் சேர்த்தாலும் இந்த நெல் திருவிழா நல்லா நடக்கணும் கடைசி வரைக்கும் பாரம்பரிய நெல் கடை கோடி மண் வரைக்கும் விதைக்கப்படணும் அப்படின்னு நினைச்சாரு அப்ப தம்பி சொன்னாரு அண்ணே நான் கண்டிப்பா நிப்பேன் நிச்சயமா அந்த விழாவுக்கு என்னால எப்ப முடியுதோ அப்ப நான் வர்றேன்னு சொன்னாரு ஆறு வருஷத்துக்கு முன்னால சொன்னாரு இப்போ இங்க வந்து நின்னாரு அதான் சிவகார்த்திகேயன் அதனால தான் சொல்றேன் சொன்ன சொல் தவறாதவர் வாக்கு பிறலாதவர் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா இன்னும் ஒரு விஷயம் கொண்ட சொல்லியாகணும் ஒரு இருபது நாளைக்கு முன்னால சென்னையில் உள்ள ஒரு பாரம்பரிய நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம் பல கோடி செலவு பண்ணி ஒரு விருது விலங்குகிற விழா நடத்துகிறாங்க அந்த விழாவுக்கு தம்பியை ஒரு இருபது நிமிஷம் கூப்பிட்டாங்க சிவகார்த்திகேயன் சார் ஒரு இருபது நிமிஷம் வந்துட்டு போங்க அப்படின்னு டைம் இல்லைன்டர் ஆனால் இன்னைக்கு நம்ம யார் நம்ம ஒரு ஏழைப்பால பிள்ளைங்க ஒரு விவசாய குடும்பத்து பிள்ளைங்க நம்ம கூப்பிட்ட அழைப்புக்காக ஒரு நாளையாக ஒதுக்கிட்டு வந்துருக்கிறார் இந்த விவசாயம் அதாவது நம்ம நினைச்சிட்டு நம்ம அவரை பார்க்க வந்தோம்ல உண்மையவே அவர் நம்மளை பார்க்க வந்திருக்காரு அதான் உண்மை கார் காரில் வர்றப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்னென்ன சொல்றீங்க ஒரு விவசாய கூட்டத்துக்கு ரெண்டாயிரம் பேரா மூவாயிரம் பேரா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனார் உண்மைவே நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்தா தான் அவர் வந்திருக்கிறாரு நம்ம ஒவ்வொருத்தருடைய உழைப்புக்கும் நம்ம ஒவ்வொருத்தரோட முன்னெடுப்புக்கும் பக்கவளமாக நிற்கிறேன்னு சொல்ல தான் இங்கே வந்திருக்காரு அவர் குறிப்பாக இன்னொரு விஷயம் மூன்றாவது குழந்தை பிறந்து பத்து நாள் கூட ஆகல புலிக்குட்டி மாதிரி புள்ள பிறந்த பத்தாவது நாள் கொண்டாட்டி பக்கத்துலயும் புள்ள பக்கத்துலயும் நிக்கிறதால எப்பேற்பட்ட அப்பன விரும்புவான் அந்த அந்த பொன்னான தருணத்தை பரவச தருணத்தை கூட தானம் பண்ணிட்டு இந்த விவசாய மக்களை பார்க்க தம்பி வந்திருக்காரு தம்பி ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன் எப்படி விவசாய மக்கள் மட்டுமே அறிஞ்ச நெல் சேராமன நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் மொத்த தமிழ்நாடு மட்டும் இல்ல மொத்த தமிழ் ஒரு உலகமே பார்த்துச்சோ அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு நெல் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க இனிமேல் நெல் திருவாவுக்கு திருவிழாவுக்கு கிடைக்க போற அங்கீகாரத்தை நீங்க பார்க்க தான் போறீங்க உலகம் முழுக்க நெல் திருவிழா எப்படி நடக்கும் நெல் திருவிழாவில் ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய பங்களிப்பை எப்படி பண்றாங்க தேனி வந்து தேனி எல்லாம் சேர்ந்து அதுகளாக ஒரு கூடு கட்டுற மாதிரி விவசாய மக்கள் அவங்களுக்குள்ள ஒரு விதை பரிமாற்றம் செஞ்சு எப்படி பாரம்பரிய விதைகளை காப்பாத்துறாங்கன்னு உலகம் தேடி கண்டுபிடிக்க தான் போகுது இப்பேற்பட்ட விழாவுக்கு வந்திருக்கிற தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த விழாவை அண்ணன் இருந்தா எப்படி நடத்துவாரோ அதற்கு ஈடா மட்டும் இல்லை அதை விட ஒரு படி அதிகம் போய் நடத்தியிருக்கிற தம்பி ராஜுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் மனமார்ந்த நன்றிகள் அண்ணனுடைய குடும்பத்துக்கு சித்ரா அன்னிக்கு சீனிவாசன் தம்பிக்கு என்னுடைய நன்றிகள் அந்த குடும்பத்துல ஒருத்தனாதான் நான் நிக்கிறேன் விவசாய முன்னோடிகள் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பா எல்லாரும் அதாவது வந்து கூட்டத்தை பார்த்தோன்னே மனசு நிறைஞ்சு போச்சு அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடத்திருக்கீங்க திருத்திரைப்பூண்டி என் வாழ்க்கையில மறக்க முடியாத இடம் நான் பத்திரிகை துறையில பணியாற்றினப்ப அதிகம் திருநாவுக்கரசனோட விரல பிடிச்சிட்டு நான் அதிகமாக நடந்தது திருத்திரைப்பூண்டியில தான் அந்த மண்ணில் ஒரு விவசாய முன்னெடுப்புக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு இவ்வளவு பெரிய எழுச்சி ஏற்பட்டு இருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயம் இன்னை காலகட்டத்தில் விவசாயம் இயற்கை சுற்றுச்சூழல் மரபு பாரம்பரியத்தை எல்லாத்தையும் தாண்டி வணிகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற மக்களை தான் நம்ம பார்க்கிறோம் கோடாண்டு கோடு மக்கள் வணிகத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கும் இயற்கையை சார்ந்து மரபை சார்ந்து பாரம்பரியத்தை சார்ந்து இயங்குற ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கிற விதமாக தான் தம்பி சிவகார்த்தை இங்கே வந்திருக்கிறாரு நாம எல்லாரும் என்னுடைய குரலா நம்ம எல்லாருடைய நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி நன்றி வணக்கம்